Hello viewers, welcome back to my channel Esther Eswar vlogs. இன்றைக்கி என்ன வீடியோன்னா, என்னோடய பையன் படிக்கிற, சின்ன பையன் படிக்கிற பால்வாடிக்கு தான் போயிருந்தேன். அதில் அங்கே என்னென்ன பண்ணாங்க, எப்படி இருக்காங்க பிள்ளைங்க, எப்படி ஸ்கூலில் பார்த்துக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த முழு வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மகேஷ்.
நான் சும்மா ஒரு போட்டோ தான் போடுவேன் Parents meeting. நீ எல்லாம் பாட்டு
கல்யாணத்துக்கு வந்தியாமா? ஆ சரி சரி. ஒண்ணுதானே இருக்கு. மிச்சதெல்லாம் எங்க? தின்னுட்டியா?
பாட்டு படிக்க வைப்போம். மிஸ்ஸு நான் ஒரு வாரம் லீவ் எடுத்துட்டேன்.
ஏன்?
இப்போ வாரீங்களா என்ன? ரெண்டு சொல்லுங்க. பாப்பாவா
அண்ணா இருக்கா பாரு. அம்மா அண்ணன் இருக்கா.
கொஞ்சி கொஞ்சி பேசுமா. இப்ப எடுக்காம இப்ப எடுப்பீங்களோ?
இல்லை, அது சும்மா சிம்பிளாக தான்.
இல்ல சும்மா எடுத்து எடுத்து நீங்க பேசுங்க, அது பரவாயில்ல எடிட் பண்ணிக்கலாம்.
நீங்கள் பேசுங்க.
6 மணிக்கு எழும்புமா. அரணியாவுக்கு என்ன சும்மாப்படி ஆண்டவரை வணங்குமா. யார் சத்தம் பெருசா இருக்குன்னு பார்க்கட்டும். சத்தமா படிங்க. நான் சொல்ல சொல்ல சத்தமா படிங்க.
சரியா? நம்ம கடையில போய் மிட்டாய் எடுத்து போவோம், படி. டீச்சர் சொல்லி தரது படி.
சின்ன சின்ன பாப்பாவா கொஞ்சி கொஞ்சி பேசுமா. 6 மணிக்கு எழும்புமா. ஆண்டவரை வணங்குமா. கொஞ்சி கொஞ்சி பேசுமா. 6 மணிக்கு எழும்புமா. ஆண்டவரை வணங்குமா. நல்லா எல்லாரும் கிளாப் பண்ணுங்க பாப்போம். Yes, Papa. Eating sugar, no papa. Telling lies, no papa. Open your mouth.
வந்து அந்த நிதி வரல, ஃபண்டு வரல, நீங்கள் கொஞ்சம் ஃபீஸ் கொஞ்சம் பேரண்ட்ஸ்கிட்ட கூட கொஞ்சம் வாங்கி நடத்த முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் சார் கேட்டிருக்காங்க. நான் மீட்டிங் போட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் கடைசியில் உங்கள் ஆலோசனையை சொல்லுங்கள், சரியா? ஏன்னா ஃபீஸ் ஏற்கனவே தாரீங்க, தராதவங்களும் இன்னும் நிறைய பேர் இருக்காங்கன்னா, எஸ்டி சொல்லுவோம்ல, எஸ்டி எப்படின்னா அவங்க வந்து நான் வந்து பிள்ளைகள் வந்து அவங்க ஃபீஸ் தரல, அது ஃபீஸ் தார மாதிரியே தான் நான் அங்கே கணக்கு காட்டுறேன். அதனால் நம்ம வந்து தராத பிள்ளைகளை நீங்கள் தரல வராண்டான்னு சொன்னால் நம்ம பிள்ளைகள் எண்ணிக்கை குறைஞ்சிரும். அதனால் நான் எல்லா பிள்ளைகளையும் சேர்த்து வச்சு இதை கிளாஸை நம்ம நடத்திட்டு இருக்கோம். சரி, இன்னும் நல்லா நடக்கணும், பிள்ளைகளுக்கு நான் என்ன எண்ணி சொல்லிக் கொடுக்கணும், அந்த பிள்ளைகளை எப்படி வைக்கணும், இல்லை என்ன குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸ் நீங்கள் இதில் உங்களுக்கு ஏதாவது உங்கள் மனசில் தோணுச்சுன்னா அதை சொல்லுங்கள். நம்ம வந்து நான் பிள்ளைகளுக்கு வந்து அபிநய பாடல்கள், கதை, விளையாட்டு, பிறகு ஸ்கூல் டே, குழந்தைகள் தின விழா இதெல்லாம் சொல்லி ப்ரோக்ராம் சொல்லி கொடுத்து நடத்திட்டு இருக்கேன். ரொம்ப சின்ன பிள்ளைங்க, அவங்களுக்கு வந்து வார்த்தையே வாயில் வராது. ஆனாலும் அவங்க வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக பேசுவாங்க. சில பேரண்ட்ஸு ஆச்சரியப்படுவாங்க, இவ்வளவு என் பிள்ளை பேசிருமான்னு கேட்பாங்க. பேசின அப்புறம் என்ன கொஞ்சம் நீங்கள் எழுதி கொடுத்தா என் பிள்ளை பேசியிருக்குமே பேசியிருக்குமே அப்படின்னு சொல்லி பிள்ளைகள் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தான் நான் பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுத்துட்ருக்கேன். எல்லா திறமையும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து கொடுத்துட்ருக்கேன். ஒரு இடத்துல வருங்காலத்துக்கு பிள்ளைகள் ஒரு மேடையில் போய் பேசணும்னா தைரியமாக பேசுறதுக்காக தனியாக விட்டு அந்த பிள்ளைகளை பேச வைப்பேன். நடன பயிற்சி, டான்ஸு, அந்த இது, அப்புறம் விளையாட்டு திறன், எல்லா திறனையுமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து பின்னாடி வருங்காலத்தில் வந்து அந்த பிள்ளைங்களுக்கு வந்து இன்னும் நிறைய திறமைகள் நல்ல ஸ்கூலில் சேர்த்து படிக்க வச்சா, நல்ல ஸ்கூலு ப்ரைமரி ஸ்கூலில் நல்லா சொல்லிக் கொடுக்காங்க. இப்போ சேர்த்து படிக்க வைக்கும்போது அந்த பிள்ளைகளும் முயற்சி பண்ணி படிக்கும்போது பிள்ளைகள் நல்ல ஒரு சமுதாயத்தில் நல்ல ஒரு சமூக நல்லவங்களாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம இதே ஸ்கூலில் படிச்சுட்டு போன பிள்ளை கக்க நகர் இங்கே தான் படித்தா. 3 வருஷம் baby class படித்தா. அப்புறம் ஆர்சி ஸ்கூலில் 5ஆம் வகுப்பு வரை படிச்சுட்டு ஹை ஸ்கூலில் படித்தா. அவள் தான் ஹை ஸ்கூலில் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கியிருக்காள். இங்கிலீஷ் மீடியமில் படிச்சுட்டு போன பிள்ளைகளும் அங்கே போய் படிச்சிச்சு, சிடிகேயில் உள்ள பிள்ளைகளும் அங்கே போய் படிச்சிச்சு. ஆனாலும் நம்ம ஸ்கூலில் படிச்சுட்டு போன பிள்ளை தான் எனக்கு இங்கே கக்க நகர் பிள்ளை தனுஷியா வந்து அந்த ஸ்கூலில் டென்த்துனா 10ஆம் வகுப்பில் முதல் மார்க்கில் இருக்கா. ரெண்டாவது சபீலா, pandicherry சபீலா, அவள் வந்து
நந்தினி ஆட்டாக்கார் மகளா? நந்தினி ஆட்டாக்கார் மகளா டீச்சர்? நந்தினி ஆட்டா அவர் மகளாங்க.
அது இல்லை, அது இல்லை, அப்போ அது இல்லை, அதுவும் படிச்சு முன்னாடியே படிச்சுட்டு அடுத்தால இங்கே வந்து அது பேர் என்ன பேர்?
இது வேறயா?
கன்சியா, சபீலா.
சபிலா.
ஆமாம் ஆமாம், நான் சபீலா வந்து ரெண்டாவது, கன்சியா அந்த விநாயகபுரம் காலனி அந்த பிள்ளை மூணாவது. மூணு இந்த baby class இல் படிச்சுட்டு போன பிள்ளை தான். அதனால் இங்கே நல்ல தரமான கல்வி தான் கொடுப்போம். இங்கே வேறு பேரண்ட்ஸ்டையும் சொல்லுங்கள், பிள்ளைங்க சேர்த்துக்காங்க. பிள்ளைகளை டெய்லி காலையில் என்ன செய்யுங்க, நல்லா குளிக்க வச்சு கக்கா இருக்க வச்சு நல்லா நீட்டாக பிள்ளைகளை அனுப்புங்க. ஸ்நாக்ஸு கொடுத்து விடுங்க, சாப்பிட்றதுக்கு ஒரு தட்டு கொடுத்து விடுங்க, கர்ச்சிப்பு ஒன்று சட்டையில் குத்தி விடுங்க, யூனிஃபார்ம் போட்டு விடுங்க. யூனிஃபார்ம் எடுத்தாச்சுன்னா ஆனால் போட்டிருக்கான்ல பையன் பொம்பளை பிள்ளை என்ன போட்டிருக்கு, நீங்கள் எதை போடணும்னு தேடாண்டாம், அதை போட்டு விட்டா ஒரு ஸ்கூலில் படிக்க பிள்ளை மாதிரி என்ன செய்யும், பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கும். யூனிஃபார்ம் போட்டு விடுங்க, சாப்பிட வச்சு விடுங்க. கண்டிப்பாக காலையில் ஏதாவது ஒரு சாப்பாடு சாப்பிட வச்சு விடுங்க. சில நேரங்களில் பாட்டு படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு சில பிள்ளைகள் அப்படியே மயக்க மாதிரி அப்படிலாம் வந்துருக்கு இருக்காங்க. அதனால் தங்கம் வெள்ளி இருக்க விலைக்கு விலையோ விலை இல்லையோ கண்டிப்பாக போடக்கூடாது. என்ன அதனால இது சொல்ல சொல்லியிருக்காங்க. சரி, நீங்கள் ஏதாவது சொல்லணும், இந்த ஸ்கூலை பற்றி சொல்லணும்னா ஏதாவது சொல்லுங்க. மென்பா ஏதாவது கருத்து சொல்லு. இன்னும் நம்ம ஸ்கூலை பார்க்க தான் இப்படி இருக்கு. இன்னும் வந்து ஒயிட் வாஷ் பண்ணாமல் அப்படி இது இன்னொன்று பூசினது அப்படி போட்டிருக்கு. வேற வந்து கல்வியெலாம் நல்லா தரமாக தான் இருக்குது, நல்லா சொல்லிக் கொடுப்போம். நான் இதுக்குள்ள ட்ரைனிங் தான் படிச்சிருக்கேன், பாடப்பிரிவில் டீச்சர் ட்ரைனிங். பிள்ளைகளுக்கு வந்து 6 வகை வளர்ச்சி உண்டு. இந்த வளர்ச்சி இந்த பிள்ளைகளுக்கு 5 வயசு முடியும் போது 6 வளர்ச்சி பிள்ளைகளுக்கு முடிஞ்சிட்டுனா இந்த பிள்ளைகள் வந்து நல்ல ஒரு பெரிய லெவலுக்கு வந்துடுவாங்க. அறிவு வளர்ச்சி, மொழி வளர்ச்சி, இயக்க வளர்ச்சி, சமூக வளர்ச்சி, உடல் வளர்ச்சி, மன எழுச்சி வளர்ச்சின்னு சொல்லி 6 வகை வளர்ச்சி உண்டு. அதன் அடிப்படையில் வச்சு தான் நான் கல்வி கொடுக்கேன். ஏன்னா ஒரு இங்கிலீஷ் மீடியம் எப்படி சொல்லிக் கொடுக்காங்களோ அதே மாதிரி தான் நான் சொல்லிக் கொடுக்கேன். சரியா? அதனால் நீங்களும் பெற்றோரும் ஒத்துழைப்பு கொடுங்க. ஸ்கூலை நம்ம என்னது டீச்சரு பெற்றோர் எல்லாரும் சேர்ந்து முன்னேற்ற பாதையில் கொண்டு போவோம். பேரண்ட்ஸ்க்கு ஏதாவது டவுட்னா பேச ஒரு டவுட்டு சொல்லுங்க. எங்கள் பிள்ளை மேலே இது நான் உங்கள் பிள்ளைகளை எப்படி இது பண்ணியிருக்கேன், என்ன ஏது கரிசு படிச்சுட்டு போனான்ல அவனோட கருத்து
அவனா நல்லா படிக்கிறான்.
ப்ரோக்ராம் நடந்துச்சு. அந்த மேடையில் நம்ம கரிசு ஃபஸ்ட்டு பரிசு வாங்கினோடனே எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம்.
ஆ.
உங்களுக்கெல்லாம் எப்படி வருதோ தெரியாது. அப்படி என்கிட்ட படித்த ஒரு மாணவன், ஒரு சின்ன பையன்தான், அவன் ஒரு போலீஸ் அதிகாரி மூலமாக பரிசு வாங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக எங்கே நிற்கன்னு எனக்கு தெரியாது அந்த ஒரு இது.
ஆ.
அப்படியே அதே மாதிரி இந்த பிள்ளை 10th அவள் ஃபஸ்ட்டு வந்திருக்கா. ஃபஸ்ட்டு வந்தோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இது baby class படிச்சுட்டு வந்த பிள்ளையா அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாம் மூணுமே இங்கே படிச்சுட்டு போன பிள்ளைங்க. அதனால் வந்து கல்வியில் வந்து பின்தங்கி கிடையாது, நல்ல தரமான கல்வி தான்.
நம்ம ஸ்கூலுக்கு.
ஒருத்தருக்கு ஒருத்தர் பேரண்ட்ஸ் சொல்லுங்கள், பக்கத்து வீட்டில் உள்ள பிள்ளைங்கள்லாம் இருந்தாங்கன்னா அனுப்புங்க. என்ன சரி சரி, கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி.
எந்திரியம்மா.